மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் அண்ணன் மகன் j deepak ஜெயலலிதாவின் உயில் தன்னிடம்தான் இருக்கிறது என்கிற அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். ஜெயலலிதாவின் ஒரே இரத்த சொந்தமான அவரது அண்ணன் ஜெயக்குமாருக்கு தீபா என்கிற மகளும் தீபக் என்கிற மகனும் உள்ளனர். சில வருடங்களுக்கு முன் உடல்நலம் சரியில்லாமல் ஜெயக்குமார் இறந்துவிட்டார். ஜெயலலிதாவின் இறுதி சடங்கை சசிகலாவும் தீபக்கும் இணைந்து செய்தனர். சசிகலாவுக்கு எதிராக தனிக்கட்சி ஆரம்பித்தார் தீபக்கின் சகோதரி j deepa. ஆனால் தீபக் சசிகலாவிற்கு ஆதரவாகவே செயல்பட்டு வந்தார். இந்நிலையில் நேற்று திடீரென jayalalitha எழுதி வைத்த உயில் தன்னிடம்தான் இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் உயிலில் உள்ள சொத்துக்கள் அனைத்தும் தனது பெயரிலும் தனது சகோதரி தீபா பெயரிலும் உள்ளதாக தெரிவித்துள்ளார். போயஸ் கார்டன் பங்களா, பார்சன் காம்ப்ளெக்ஸில் உள்ள இரண்டு கட்டிடங்கள், செயின்ட் மேரி சாலையில் உள்ள வீடு, கொடநாடு எஸ்டேட், ஹைதராபாத் திராட்சை தோட்டம் உள்ளிட்ட உள்ளிட்ட எட்டு சொத்துக்கள் தனக்கும் தன் சகோதரி தீபாவிற்கும் தான் சொந்தம் என்றும் கூறியுள்ளார். ஆனால் jayalalitha உயிருடன் இருக்கும் வரையில் போயஸ் கார்டன் பக்கம் தீபாவையோ தீபக்கையோ அவர் அனுமதிக்காத நிலையில் தீபக்கிடம் ஜெயலலிதாவின் உயில் எப்படி வந்தது என்கிற கேள்வி பரவலாக எழுந்துள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.